அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய பலனை பார்த்து விடுவோமா? பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஆவணி மூன்று திங்கட்கிழமை. நாள் மேல்நோக்கு நாள், பிறை வளர்பிறை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா சுக்கலபட்ச பௌர்ணமி. எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா காலையில் மூன்று ஐந்து முதல் பின்னிரவு பதினொன்று ஐம்பத்தைந்து வரை இருக்குது. சூரிய உதயம் ஆறு மணிக்கு. ராகு காலம் காலையிலேயே ஏழு முப்பத்தைந்து முதல் ஒன்பது ஆறு வரை. யமகண்டம் பத்து முப்பத்தி ஒம்பது முதல் பன்னெண்டு பன்னெண்டு வரை. குளிகை மாலை ஒன்று நாற்பத்தைந்து முதல் மூன்று பதினெட்டு வரை. திசை சூலம். சூலம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதோட பரிகாரம் பார்த்தீங்கன்னா தயிர். இன்றைக்கி நல்ல நேரம் திங்கட்கிழமை காலையில் நல்ல நேரம் ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை. மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. இன்றைக்கி யார் யாருக்கு சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா மிருக கிருஷம் அவங்களுக்கு மட்டும்தான். ஓகே, இப்போ என்ன சொல்லியிருக்காங்க இந்த இதில்? என் பாதையில் ஆயிரம் தடுமாற்றம் வரலாம், ஆனால் என் பயணம் என்றும் தடமாறாது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய பாதையில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரலாம், நல்லதும் வரலாம் கெட்டதும் வரலாம். ஆனால் என்னோடய பயணத்தில் என்னோடய கோல் இதுதான் அப்படின்னு நான் செட் பண்ணதுனால, நான் அதை நோக்கியே போகிறதுனால என்னோடய பயணம் தடைப்படாது. என்னோடய பாதையில் தடை தடை இருக்கலாம், பயணத்தில் தடை இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் நம்மளுடைய ஃபோக்கஸ் என்னவோ அதை பார்த்து நம்ம போயிட்டே இருக்கலாம். மனம் தளர விடக்கூடாது, அதுதான் அவங்க மெயினாக சொல்ல வராங்க. என்ன ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் மனசை எக்காரணத்தை கொண்டும் தளர விடாதீங்க. இப்போ இதில் நான் சொல்கிறதுல ஏதாவது மாற்றங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் என்ன சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.